சாதி படம் கிடையாது, சாதித்த படம், சாதித்த ஒருவருக்கான படம். இது வந்துட்டு சமத்துவத்தை சகோதரத்துவத்தை பேணி காக்கக்கூடிய படம். தடை அதை உடை, இது மாரி செல்வராஜ் திரையின் படை அப்படின்னு வந்துட்டு அவருடைய கருத்தியலை வந்துட்டு ஒருவனுடைய வளர்ச்சியை வந்துட்டு கண்டிப்பாக இதில் சொல்லிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாரி செல்வராஜனை வந்துட்டு ஒரு சாதி முத்திரை குத்தப்பட்டு சில பேர் பார்க்குறாங்க. அந்த சாதி முத்திரை குத்தப்பட்ட மாரி செல்வராஜ் அவர்கள் சமத்துவத்திற்காக உழைக்கக்கூடியவர், சமத்துவத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர், சகோதரத்துவத்தை பேணி காக்கக்கூடியவர். அண்ணன் மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், பா ரஞ்சித் அவர்கள் ஈக்குவாலிட்டியை தேடி போறவங்க. இப்படிப்பட்ட இப்படி இப்படி இருக்கக்கூடிய இயக்குநர்கள் சில வந்துட்டு கருத்தியல் ரீதியான உண்மை கருத்தியலை பேசக்கூடியவர்களுக்கு மேல் விமர்சனம் வருது, புரியுதுங்களா? அப்போ வந்துட்டு பொய் கருத்தியலை பேசிட்டு பொய்யானதை ஒருவனை ஒருவனை மட்டுமே வந்துட்டு அந்த புகழ்ந்து பேசிட்டு இருக்கிற படம் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு, லைக் பண்றாங்க, கை தட்டுறாங்க, வராங்க, போறாங்க. ஆனா இது போல சமத்துவம் கருத்தியலை பேசக்கூடியது, சம சாதி ஒழிப்பை பேசக்கூடிய கருத்தியலை பேசுறவங்க இப்போ வந்து இதுல சொல்றாங்க, இரு தலைவர்களுக்கு இடையில வந்துட்டு மிகப்பெரிய வந்துட்டு ஒரு போர் நடக்குது. அந்த போரில் இவன் ஒரு ஒரு வந்து வீரர் பாதிக்கப்படுறாரு. அந்த வீரர் வந்து எப்படி அந்த போரை வந்துட்டு அந்த இருவருக்கு அந்த பகையை வந்து உடைச்சி எரிஞ்சு அதுலேருந்து மீண்டு வந்து இந்தியாவுக்கு ஆடி தன்னுடைய தோளில் வந்துட்டு அந்த இந்திய போர் அந்த கொடியை, தேசிய கொடியை வந்து போத்துறாரு தெரியுமா? அந்த வெற்றி அந்த வீரருக்கும் கிடைத்த வெற்றி, மாரி செல்வராஜ் அண்ணனுக்கும் கிடைத்த வெற்றியாக தான் நான் பார்க்கிறேன்.